இங்கே பாருங்கள், என் ஒய்ஃபு கஞ்சி குடிக்கிறாங்க. கஞ்சி
கஞ்சி குடிச்சா எவ்வளோ உடம்புக்கு சத்துன்னு தெரியுமா?
ம் எவ்வளோ சத்து!
உனக்கு தான் இருக்குது, இங்க பாரு.
எனக்கு கலக்கி நல்லா கொடு.
ஏ எத்தனை டைம் மேலே குடிச்சிட்டு குடிச்சிட்டு கூட.
எனக்கு அது பார்த்தா கல் மாதிரி தெரியுது எனக்கு.
எந்த கல்? பாறாங்கல்லா?
ம் This is கல்.
எடுத்து இப்படி கலக்கி விட்டு கொஞ்சம் சூடாக குடிச்சேன்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமா? நல்லா இருக்கா?
ம்
ம் ம் நல்லா தெரியுதா?
என்ன வீடியோ எடுக்கும்போது நாய் குலைக்குது?
நாய் சத்தத்தை கேட்டுட்டு நாய் குலைக்குது.
நல்ல சகுனம், நல்ல சகுனம். ம்
கஞ்சி கொண்டா ஊத்துறேன்.
எப்படி நீங்களும் உப்பு போடாம தான் சாப்பிடுவீங்களா? இந்தா
ம்
மான சூடு சொரணை ஏதாவது இருந்தால் தானே.
மானசூடு சொரணை இல்லாதவங்க தான் உப்பு போட்டு திம்பாங்க. எங்களுக்கு எல்லாம் இருக்கிறனால உப்பு கூட வேண்டான்னு அப்படியே குடிக்கிறோம் தெரியுமா?
ஆ
அதெல்லாம் தெரிஞ்சா நீ ஏன் வாய் பேசுற?
என்ன சொன்னேன்? சரி, என்ன சொன்னேன்? வர வர உன் அழகு குறைஞ்சிக்கிட்டே வருது, மூஞ்சி கிளவியாட்டம் வருது. என்ன காரணம்?
நிஜமாவா?
ம்
ஆமா, நம்ம அப்படியே இருக்க முடியுமா?
வயசாகிட்டே போகுது. ஊற்றி இங்கே வச்சுட்டா இறம.
உங்க பேர்.
என்னது கஞ்சியா?
ம் வேலைக்கு போகும்போது காலையில் 2 டம்ளர் 3 டம்ளர் கஞ்சி குடிச்சிட்டு போனால் சாப்பிடலைனாலும் பரவாயில்ல,
தூக்கம் நல்லா வரும்.
தூக்கம் வருமா?
ம்
நிஜமாவா? கஞ்சி குடிச்சா தூக்கம் வருமா?
ம்
அப்போ எப்படி நீ போய் நான் வேலை செய்யறது?
வேலை செய்யாத அங்கே தூங்கிட்டு இரு.
நான் தூங்கிட்டே இருப்பேன். நீயோ 2 நாள் ஜாலியாக இருக்கிற.
ஆ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா?
ம் ம்
உனக்கு என்ன தெரியும் வேலையில்?
என்ன கஷ்டப்பட்ட?
ஆ
2 நாள் நேற்று இருந்து என்ன பண்ண, இன்னைக்கு இருந்து என்ன பண்ண?
நேற்று தூங்கினேன்.
அதெல்லாம் ஒரு கஷ்டமான வேலையா?
ம்.
வயிறே குண்டா இருக்குது, அவ்வளோதான். ம் ம்.